அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலகெங்கிலும் வாழக்கூடிய தமிழ் பேசும் உறவுகளே, தாயகத்து நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். பலத்த வேலை பளுவுக்கு நடுவிலும் கூட இந்த விஷயத்தை நிச்சயமாக தற்போது பேசியாக வேண்டும். ஆம், இலங்கையில் நிகழ்ந்த அந்த துயரிய சம்பவத்தை பற்றி தான் நான் பேசப்போகிறேன். அந்த மனமுருகும் கண் கலங்க வைக்கும் செம்மனியின் ஒரு உண்மைகள் புதைந்த படுகொலைகள் நிறைய மறைந்த அந்த மாஸ்கிரேவை பற்றியதுதான் இந்த காணொளி. யாழ்ப்பாணத்துக்கு அருகே இருக்கக்கூடிய இந்த செம்மனியில் கடந்த சில நாட்களாக, கிட்டத்தட்ட பன்னிரண்டு நாட்களாக மும்முரமாக அகழ்வு நடவடிக்கைகள் நடந்து சடலங்களும் எலும்புக்கூடுகளும் பல சர்ச்சைக்குரிய சாமான்களும் கிடைக்க பெற்றுக் கொண்டிருக்கிறது. அண்மை காலமாக மிகவும் பேசு பொருளாகி இருக்கின்ற ஒரு பெண்மணி கையில் ஒரு குழந்தையோடு அப்படியே புதைக்கப்பட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட புகைப்படங்களையும் சிறிய வீடியோ காணொளிகளையும் பார்க்கும்போது உண்மையில் இது பற்றி அதிகமான தகவல்களை தேடி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆர்வம்தான் பிறக்கிறது. இந்த மக்களுக்காக நீதி வாங்கி கொடுக்க வேண்டும், அவர்களுக்காக நாமும் எங்களுடைய குரலை எழுப்ப வேண்டும் என்ற அடிப்படையில் தமிழ் மக்களோடு அநீதி இழைக்கப்பட்ட அந்த மக்களுக்காக நியாயம் வேண்டி எழுப்பப்படுகின்ற பல குரல்களில் ஒரு குரலாக என்னுடைய இந்த வீடியோவை நான் சமர்ப்பிக்கின்றேன். ஒரு முஸ்லீமாக உலகத்தின் எந்த சமூகத்துக்கு, எந்த பகுதி மக்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டாலும் அந்த அநீதிக்கு எதிரான குரலாக ஒலிக்க வேண்டியதுதான் ஒரு முஸ்லீமுடைய குரல். பாலஸ்தீனில் நசுக்கப்படக்கூடிய முஸ்லிம்களாக இருக்கட்டும், உய்கூரில் இருக்கட்டும், காஷ்மீரில் இருக்கட்டும், இன்னும் மியன்மார் போன்ற நாடுகளில் நடந்த இனப்படுகொலைகளாக இருக்கட்டும், இவை அனைத்தையும் ஒரு முஸ்லீமாக நாங்கள் அதற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். அதற்கு நீதி கேட்கும் குரலாக எங்களுடைய சமூகத்தின் குரல் ஒலிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் எங்களுடைய தாயகத்தின் இலங்கை, இலங்கையின் ஜஃப்னா என்பது தமிழ் மக்கள் செறிந்து வாழக்கூடிய ஒரு பகுதி. அங்கே இப்படி ஒரு துயரிய சம்பவம் நடந்திருப்பது உண்மையிலேயே கவலைக்குரிய ஒரு விஷயம். இந்த விஷயத்தை தேடி பார்த்ததில் அந்த செம்மனி என்று சொல்லக்கூடிய பொது மயானத்தில் பல உண்மைகளும் புதைந்து கிடக்கிறது. குறிப்பாக சொல்வதாயிருந்தால் இன்று முழு உலகத்துக்கும் வெட்ட வெளிச்சமாக விளங்கிய ஒரு சம்பவம் தான் ஒரு பெண்மணியுடைய படுகொலை சம்பவம். இது உலக நாட்டின் மனித உரிமை அமைப்புகள் அனைத்துக்கும் சென்றடைந்து அங்கே அவர்கள் ஆவணங்களோடு போட்டு காண்பித்தும் கூட எங்கள் காதுகளுக்கு எட்டவில்லை என்பது கவலைக்குரிய விஷயம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் நடந்த ஒரு சம்பவம், அதனூடாக தான் இது உலகத்துக்கு இந்த அளவுக்கு இதனுடைய உண்மைகள் பரப்பப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டில் எல்டிடிக்கும் இராணுவத்துக்கும் யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் ஆரம்ப காலம் அது. அந்த காலத்தில் பதினெட்டு வயதுடைய கிருஷாந்தி குமாரசுவாமி என்று சொல்லக்கூடிய ஒரு இளம் பெண், அந்த பெண்ணை இராணுவர்கள் வேஷத்தில் இருந்த கொடூர காம கொடூரர்கள் கொஞ்சம் பேர், ஒரு ஆறு பேர் என்று சொல்லப்படுது, அவர்கள் இணைந்து கூட்டாக கற்பழித்து படுகொலை செய்த சம்பவம். அந்த சம்பவத்தை தொடர்ந்து அவருடைய தாயார் அவரை தேடுகிறார். தேடும்போது அவருடைய சகோதரனையும் பக்கத்து வீட்டு சகோதரன் ஒருவரையும் அனுப்பி அந்த இராணுவ முகாமில் விசாரிக்கப்படுகிறது. உடனடியாக அங்கே தேடி வந்த அந்த இரண்டு சகோதரர்களையும் அவர்கள் கட்டி வைத்து படுகொலை செய்து அங்கேயே புதைக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த தாயாரும் இராணுவ முகாமை தேடி வருகிறார். அவருக்கும் இதே சம்பவம் நிகழ்கிறது. மொத்தமாக இந்த நாலு பேரையும் படுகொலை செய்த சம்பவத்தில் அந்த ஊர் மக்களால் ஒரு பெட்டிஷனை இராணுவத்துக்கு அனுப்பப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் அந்த கும்பலை போலீசால் கைது செய்யப்பட்டு அதில் சிலருக்கு மரண தண்டனை நியமனமாகிறது. அங்கே சோமரத்ன ராஜபக்ச என்று சொல்லக்கூடியவர், அவர் கண்டி போகம்பர சிறைச்சாலையில் இருந்து கொண்டு அவருடைய மரண தண்டனைக்கு எதிராக எப்பீல் செய்திருக்கிறார். அந்த வேளையில் அவர் கொடுத்த ஒரு வாக்கு மூலம், அந்த வாக்கு மூலத்தின் அடிப்படையில் இன்னும் பல உண்மைகள் வெளிச்சத்துக்கு வர ஆரம்பிக்கிறது. இந்த சோமரத்ன ராஜபக்ச என்று சொல்லக்கூடியவர் தன்னுடைய வாக்கு மூலத்தில் இந்த படுகொலைகளுக்கு பின்னால் முன்னூறுக்கும் நானூறுக்கும் இடைப்பட்ட பல கொலைகள் இந்த பொது மயானத்தில் புதைந்து கிடக்கிறது என்று குறிப்பிட்டு அதை ஒரு மாஸ் கிரேவ் என்று குறிப்பிட்டிருந்தார். அதே நேரத்தில் இது போன்ற பத்து இடங்களை தனக்கு தெரியும் என்றும் அவர் கூறிய பிறகுதான் அங்கே தமிழ் மக்களுக்கு எதிராக ஒரு பெரும் இனப்படுகொலை நிகழ்ந்திருக்கும் சம்பவத்தை உலகளாவிய ரீதியில் மனித உரிமை அமைப்புகளும் அங்கே அநீதியிழைக்கப்பட்ட மக்களும் சேர்ந்து குரல் கொடுத்து அங்கே நீதிமன்றத்தின் மூலமாக உத்தரவு பிறப்பித்த போதிலும் அப்போதைய அரசாங்கம் இந்த சம்பவத்தை மெதுமெதுவாக மூடி மறைக்கவும் அது முனைந்திருக்கிறது. எனவேதான் இந்த வழக்கு நீடிக்க நீடிக்க இதனோடு சம்பந்தப்பட்டு சந்தேகத்துக்கிடமாக கைது செய்யப்பட்ட பலரும் அவர்கள் பெயிலில் வெளிவந்து அவர்கள் சாதாரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வழக்கு முடிந்த பாடில்லை, அப்படியே இந்த வழக்கு நீடிக்கிறது. இந்த உண்மைகள் மெல்ல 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 உலக சமூகத்துக்கு கொண்டு சென்று கொண்டு சென்று ஓரளவு இன்று மனித உரிமை அமைப்புகளும் Amnesty, United Nation Human Rights போன்ற அமைப்புகள் எல்லாம் இதற்காக பலத்த குரல் எழுப்பி விசாரணைகளை தொடர வைக்க வேண்டும் என்று அவர்கள் பிறப்பித்த அழுத்தங்கள் தான் இன்று மீண்டும் அந்த அகழ்வு நடவடிக்கைகள் மறுபடியும் தொடர்கிறது. அந்த அடிப்படையில் தான் சமீப காலத்தில் ஐக்கிய நாடுகளின் யுனைடெட் நேஷன் ஹியூமன் ரைட்ஸினுடைய சீஃப் வோல்கர் துர்க் அவர்கள் வந்து இந்த செம்மனியில் புதைக்கப்பட்ட மக்களுக்காக அஞ்சலி செலுத்தும் ஒரு நிகழ்விலும் கலந்து கொண்டு அந்த பாதிக்கப்பட்ட பகுதி மக்களோடு ஆறுதலாக பேசி கதைத்து இந்த அரசாங்கத்திடம் இதற்கான ஒரு சுயாதீனமான குழுவை நியமித்து இதற்கான விசாரணைகளை ஆரம்பித்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சரியான நீதி கிடைக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். தற்போது நாற்பத்தேழு சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பல எலும்பு கூடுகளும் சிறு பிள்ளைகள் பாவித்த சாமான்களுடைய அடையாளங்களோடு குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சோமரத்ன ராஜபக்சவுக்கு மற்ற இடங்களை காட்டுவதால் அவரை குடும்பத்தோடு அவருடைய குடும்பத்தையே கொன்று குவிப்போம் என்று வழங்கப்பட்ட மிரட்டல்களை கூட அம்னஸ்டியில் அவர்கள் தகவலாக பதிவேற்றம் பண்ணியிருக்கிறார்கள். இப்படியாக உலக மனித உரிமை அமைப்புகள் எல்லாம் இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறது. ஆனால் எங்களுக்கு தெரியாமல் போனது. உண்மையில் தமிழ் சமூகத்திடத்தில் நாங்கள் அது பற்றி கவலைப்படுகிறோம். ஏனென்றால் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் நடந்த சம்பவம். அந்த காலங்களில் சமூக வலைத்தளங்கள் இல்லை, நாங்கள் பேச வாய்ப்பே இல்லை. அதையெல்லாம் காலம் கடந்து இந்த உண்மைகளை புதைக்கப்பட்டு இன்று ஒருவாறு தற்போதுதான் அது வெளிவந்திருக்கிறது. எனவே நிச்சயமாக நாங்கள் இனிமேல் பேசுவோம். பாதிக்கப்பட்ட செம்மனி மக்களுக்கு நியாயம் வாங்கி பேசுவோம். உங்களோடு ஒன்றிணைந்து நாங்கள் பலமாக பலத்த குரலாக இந்த செம்மனியில் புதைக்கப்பட்ட அனைத்து மக்களுக்குமாக அவர்களுக்கான நீதி வேண்டி நாங்களும் சேர்ந்து போராடுவோம். இதில் சம்பந்தப்பட்டவர்கள் இராணுவர்களாக இருக்கலாம், பல வேறு வேறு அமைப்பை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், எவராக இருந்தாலும் அவர்களுக்கான சரியான தண்டனையை இந்த அரசாங்கம் பெற்றுக் கொடுக்க வேண்டும். இதைதான் ஒரு இலங்கை குடிமகனாக நாங்கள் எல்லோரும் செய்ய வேண்டும். இந்த அடிப்படையில் இது எங்கள் நாட்டில் நடந்த ஒரு துயரிய சம்பவம். அந்த யுத்த காலத்தில் அப்பாவி பொதுமக்கள் நசுக்கப்பட்டு இனப்படுகொலை செய்யப்பட்டிருந்தால் நிச்சயமாக அதற்காக நீதி வாங்கி கொடுக்கும் அந்த கூட்டத்தில் நாங்களும் நின்று கொள்வது எங்களுடைய தலையாய கடமை. எனவே அன்பார்ந்த தமிழ் உறவுகளே, உங்களோடு நாங்கள் இருக்கிறோம், அதை மறந்து விடாதீர்கள். ஆனால் இலங்கையில இன்றைக்கு தூரதிஷ்ட விதமாக பல அரசியல்வாதிகள் இதை வேறு விதமாக திசை திருப்பி சாயம் பூசி மறைத்து இதில் கொல்லப்பட்டவர்கள் இராணுவர்கள் என்று ஒரு கூட்டம் கதைத்து திரிகிறது. இன்னும் தமிழ் பேசக்கூடிய சில அரசியல்வாதிகளை பார்க்கும்போது மிகவும் கவலையாக இருக்கிறது. அவர்கள் இந்த உண்மையெல்லாம் மறைத்து இதை உண்மையிலேயே எல்டிடிஏ அந்த மக்களை கொன்று குவித்ததாகவும் கூட கதைக்கிறது. அதை நான் ஒரு முஸ்லீமாக நான் ஒருபோது நம்ப மாட்டேன். ஏனென்றால் அவர்களுடைய நிலைப்பாட்டில் இந்த நாட்டில் ஒரு யுத்தம் செய்ய வேண்டும், நாடு பிரிய வேண்டும் என்ற விஷயத்தில் எங்களுக்குள் முரண்பாடு இருக்கிறது. எங்களுடைய முஸ்லிம் சமூகத்தை எடுத்துக்கொண்டால் அதிகமானவர்கள் இராணுவம் பக்கம் நின்று நாட்டை ஒருமைப்படுத்தி ஒரு நாடு என்ற கான்செப்டில் தான் நாங்கள் இருந்தோம். சிலர் உங்களோடு கைகோர்த்து தமிழ் பேசும் மக்களுக்காக போராடி அந்த போராட்டத்தில் இணைந்து கொண்டு உங்களோடு சேர்ந்து போராடினார்கள். அது வேறு விடயம், இதில் மாற்று கருத்து இருக்கலாம். ஆனால் இன்று இருக்கக்கூடிய நிலைமைகள் வேறு. இன்று எல்லோருக்கும் அவரவர் உரிமை இருக்கிறது. அவரவர் உரிமையை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகள் இருக்கிறது. ஊடகத்தின் ஊடாக, மனித உரிமை ஆணையகங்களின் ஊடாக எங்களுக்கு எல்லா விஷயங்களையும் வென்றெடுக்கக்கூடிய வாய்ப்பு இன்று இருக்கிறது. எனவே இன்று அந்த நிலைமைகள் மாறிவிட்டது. எனவே இன்று இனவாதத்தின் உச்சகட்டம் எல்லாம் சுக்குநூறாக உடைக்கப்பட்டு இப்போது மக்கள் நல்ல முறையில் சிந்திக்கக்கூடியவர்களாக நாட்டை முன்னேற்ற பாதையில் இட்டுச் செல்வதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நாட்டை பிளவுபடுத்தும் விஷயங்களில் நாங்கள் ஒருபோதும் ஒன்றிணைய மாட்டோம். ஆனால் உங்களுடைய மக்களுக்கு பாதிக்கப்பட்ட எங்களுடைய தமிழ் மக்களுக்கு ஏற்பட்ட அந்த இனப்படுகொலைகளுக்கு நிச்சயமாக அந்த காலத்து அரசாங்கம், அதில் கடமையாற்றிய இராணுவ அதிகாரிகள், அதனோடு சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள், இவர்கள் எல்லோரும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இந்த அரசாங்கத்தினூடாக அதற்கான சரியான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அப்படி பெற்றுக் கொடுக்கவில்லை என்றால் இதை நிச்சயமாக ஜெனீவா வரை கொண்டு சென்று மனித உரிமை ஆணையத்தின் ஊடாக இதற்கான நியாயத்தை நாங்கள் எல்லோரும் சேர்ந்துதான் பெற்றுக் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது என்று கூறிக்கொண்டு உங்கள் அனைவரையும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை அன்பு சலாத்தையும் வணக்கத்தையும் தெரிவித்தவனாக விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரின் நிசாம்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நண்பர்களே.